ஹாய், நான் பிரியா. லா ஆஃப் அட்ராக்ஷன் இதை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை ரொம்ப சூப்பராக வாழ்கிறதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான மைண்ட் செட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான கிளாஸஸ் நான் எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.
Hi, இன்றைக்கி நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா affirmations பற்றி, சரிங்களா? ஆல்ரெடி நம்ம வந்து affirmations பற்றி வீடியோ போட்டிருக்கோம். நிறையா நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது நம்ம லைஃப்பில், அது சார்ந்து நம்மளோட எண்ணங்களை எப்படி சரியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த affirmations அப்படிங்கிறது, சரிங்களா? இதை வந்து அந்த உறுதிப்பாடுன்னு சொல்லுவோம். நம்ம திரும்ப திரும்ப நமக்கு தேவையான விஷயங்களை, நமக்கு பிடிச்ச விஷயங்களை அடிக்கடி கேட்கறது மூலமாக நம்மளோட லைஃப்பில் என்ன மாற்றம் வருது, அது எப்படி வரும்? நம்ம ஒரு விஷயத்தை கேட்கும்பொழுது நம்மளோட எண்ணம் அதில் மாற்றம் அடையும். அந்த மாற்றத்தின் மூலமாக நம்ம லைஃப் மாறுறதை நம்ம பார்ப்போம். இதுதான் affirmation பேசிக்காக. தெரியாதவங்க புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் யூடியூப்லேயே போட்டு பார்த்தீங்கன்னாவே இருக்குது. எந்த ஒரு ஜாபுக்காக இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஒரு எக்ஸாம், அப்புறம் வந்து படிக்கிறதுக்கு, லவ்வுக்கு, நிறைய விஷயங்களுக்கு அஃபர்மேஷன்ஸுங்கிறது நிறைய இருக்குது, சரிங்களா? இப்போ affirmations நான் ரெகுலராக கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு ஏதோ இன்னும் கொஞ்சமே சரியா இல்லை. affirmation நான் கேட்குறத என்னோட கடமையாக நான் செய்கிறேன், ஆனாலும் எனக்கு அந்த அளவுக்கு ஒரு மாற்றங்கள் வரமாட்டேங்குது. சிலவங்க வந்து வெக்ஸ் ஆயிடுவாங்க, லா ஆஃப் அட்ராக்ஷனில் எல்லா கர்மத்தையும் நான் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு வாழ்க்கையில் மாறவே இல்லை எதுவுமே அப்படின்ட்டு ரொம்ப எக்ஸ்ட்ரீமில் இருப்பாங்க. அதில் இன்றைக்கி நம்ம எதை பார்க்கலாம் அப்படின்னா affirmations பார்க்கலாம். நம்ம ரொம்ப நான் ரொம்ப சரியாக கேட்குறேன், ஆனாலும் எனக்கு சேஞ்சஸ் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு யாராவது இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். affirmations அப்படின்னா என்னங்க? நமக்கு தேவையான விஷயங்களை ஒரு சென்டென்ஸ் இருக்கும், ஒரு பத்து சென்டென்ஸ் மாதிரி இருக்கும், இல்லை அஞ்சோ ஆறோ அது வாட்டவர், அதை நம்ம ரிப்பீட்டடாக கேட்குறோம் இல்லைங்களா? அதை நம்ம வந்துட்டு ஒரு நம்ம இஷ்டம், ஒன் ஹவர் கூட உங்களுக்கு டைம் இருக்குன்னா கேட்கலாம். அப்புறம் வந்துட்டு அதில் இருக்கிற வரிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு சார்ந்து அதை நம்ம ஓனாகவே க்ரியேட் பண்ணிக்கலாம். அடுத்தவங்களோட ரெக்கார்ட், வாய்ஸ் ரெக்கார்ட் இருக்கும் யூடியூப்பில் பொதுவாக, அதையும் கேட்கலாம். இல்லை நமக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான வரிகளை வந்து அதை க்ரியேட் பண்ணி அப்படியும் நீங்கள் கேட்கலாம், சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் அது சம்மந்தமாக நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இல்லை வந்து கிராட்டிடியூடாக இருக்கீங்க அப்படின்னா எனக்கு இது கிடைச்சதுக்கு நன்றி, அந்த கிராட்டிடியூடையே கூட நீங்கள் அஃபர்மேஷனாக கேட்கலாம், இல்லை அஃபர்மேஷனாக நினச்சி பார்க்கலாம், சொல்லலாம், என்ன வேணா இருக்குது. இப்போ நான் பர்டிகுலராக ஒரு கோல் எடுத்திருக்கேன், இல்லை சும்மா ரேண்டமாக ஒரு ஹாப்பினஸ்க்காக, ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்க்காக, ஒரு செல்ஃப் லவ்வுக்காக கூட நான் அஃபர்மேஷன் கேட்குறேன். ஆனால் அது வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை என்கிட்ட உண்டு பண்ண மாட்டேங்குது. ஆனால் நான் ரெகுலராகவே affirmations கேட்குறேன், ரொம்பவும் கிராட்டிடியூடாக இருக்கேன் அப்படின்னுட்டு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். எல்லாத்தையுமே நான் சரியாக கேட்டுமே என்னோட ரியாலிட்டியில் என்னோட ஆசைகளாக இருக்கட்டும், இல்லை வந்து அட்லீஸ்ட் என்னோட அந்த ஹாப்பி சுச்சுவேஷன் கூட இல்லை, எல்லாமே அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரியே இருக்குது, எந்த சேஞ்சஸுமே வரல அப்படின்னா நான் ஏன் இந்த affirmations எல்லாம் கேட்கணும் அப்படிங்கிற கோபம் கூட நம்ம நிறையா பேருக்கு வரும், சரிங்களா? இப்போ ரொம்ப ஆக்ட் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. அதாவது நான் affirmation கேட்கறதுனால நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், திரும்ப திரும்ப அந்த ஒரு லைனை ரிப்பீட்டடாக நான் கேட்கறதுனால நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்ட்டு நம்ம நம்புகிறோம். இது சரியா அப்படின்னு கேட்டால் சரிதான். ஆனால் நம்ம எல்லாருமே இந்த இடத்துல ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம இங்கே ஏமாந்து போகிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, அஃபர்மேஷன் அப்படின்னா என்னன்னே நமக்கு தெரியலை. அதுதான் இங்கே மெயின். அஃபர்மேஷன்னா என்னன்னு தெரியாமல் யாரோ ஒருத்தரோட வாய்ஸ் ரெக்கார்டை இல்லை எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு நீங்களாக உங்களுக்காக ஒரு லைன் கிரியேட் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதை கேட்குறதா இருக்கட்டும், இப்படி என்னவா இருக்கட்டும், உங்கள் உங்களாலேயே நீங்கள் கிரியேட் பண்ண லைனை கேட்கலாம், இல்லை அடுத்தவங்களோட லைன்ஸ் நீங்கள் கேட்கலாம். ஆனால் நிஜமான affirmations எல்லாம் அதுதானா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் கேட்டுட்டு இருக்கிற எதுவுமே affirmations கிடையாது. சரி, அப்போ எது ஒரிஜினலான affirmations அப்படின்னு கேட்டால் கவனிக்கணும். அவேர்னஸ் இருக்கவங்கனால இப்போ நான் சொல்கிறத வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? இப்போ ஒரு ஆர்டிஃபிஷியலாக நம்ம கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். நம்மளோட எண்ணம் வந்து இப்போ நான் ஹாப்பியாக இருக்கணுங்கிறது வந்து நம்மளோட எண்ணம்லாம் கிடையாது, ஒரு ஆசை. சரிங்களா? நான் ஹாப்பியாக இருக்கணுங்கிற ஒரு ஆசைக்காக ஒரு affirmations நம்ம கிரியேட் பண்ணி அதை நம்ம கேட்டுட்ருக்கோம் அப்படின்னா ஓகே ஃபைன், அதை கேட்குற டைமு கேட்குறதோட முடிஞ்சுது. ஆனால் நிஜமான அஃபர்மேஷனுங்கிறது என்னென்னா, உங்கள் லைஃப் டைமில் உங்கள் மனசுக்குள்ளே உள்ளேருந்து ஒன்று வரும், ஒரு சவுண்டு, ஒரு சென்டென்சஸ். அதை எவ்வளோ பேர் நோட் பண்ணியிருக்கீங்கன்னு பாருங்கள். ஏதாவது ஒரு வேலை நம்ம பார்த்துட்டு இருந்திருப்போம், என்ன வேலையாக வேணா இருக்கலாம். அது ஆஃபீஸ் தான், இல்லை வந்து ஸ்கூல் படிக்கிறேன், இல்லை நான் காலேஜ் போகிறேன், அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் சும்மா வீட்லேயே கூட இருபத்தி நாலு மணி நேரம் வீட்லேயே கூட இருங்க. ஆனால் நம்ம மைண்டுக்குள்ளே ஒன்று வரும் இல்லையா, அவன் நமக்கு காசு தரல, இல்லை வந்து இவன் நம்மளை ஏமாற்றிட்டான், இவனை நான் இவ்வளோ நம்பினேன், நான் பாரு இப்போ நிம்மதியெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நமக்கு தெரியாமல் நம்ம ரொம்ப வந்து எப்படி சொல்கிறதுனா ரொம்ப ஒரு நெகட்டிவ் ஜோனில் போயிட்டு நம்ம மனசார உளமாற நிஜமாக நம்ம ஒரு விஷயத்தை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுதான் அஃபர்மேஷனே தவிர, இப்படி நம்ம வந்து வெளியிலிருந்து சும்மா கேட்கணுமேங்கிறதுக்காக பாசிட்டிவாக ஒரு பத்து சென்டென்ஸை நம்ம கேட்கறதுனால மட்டும் நம்ம வாழ்க்கை மாறுமான்னு கேட்டால் மாறுறதுக்கு வாய்ப்பெல்லாம் ரொம்ப கம்மி. ஆனால் கேட்கறதுனால என்ன நடக்கும்னா, ஏதோ கேட்கும்போது நமக்கு மனசு சந்தோஷமா இருக்கும், அப்பாடா இந்த மாதிரியான ஒரு ஒரு நல்ல வார்த்தைகளை கேட்கும்பொழுது நமக்கு ஹாப்பியாக இருக்கும். இதை எப்படி சொல்லலாம்னா, இப்போ எங்கேயாவது யாரையாவது ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறோன்னு வைங்களேன், அந்த ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் அவங்களோட ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த affirmations தான் அது. அந்த affirmations கேட்குற வரைக்கும் ஹாப்பியாக இருக்கும். திரும்ப அதை முடிச்சுட்டா நம்மளோட ரொட்டீன்குள்ளே வந்துருவோம். அந்த மாதிரி ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் கூட நம்ம ரொம்ப ஜாலியாக இருப்போம், ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். நம்மளோட கரண்ட் பிரச்சனை எதுவுமே நமக்கு ஞாபகம் இருக்காது. அவங்களோட ப்ரெசென்ட்டில் ஃபுல்லாக அவங்களோடய நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருப்போம் இல்லையா. திரும்ப வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஹாப்பினஸ்லாம் அப்படியே டைல்யூட் ஆயிரும். நம்ம அகைன் நம்மளோட ரொட்டீனுக்குள்ளே அந்த ப்ராப்ளமேட்டிக் சுச்சுவேஷன்ஸ்குள்ளே போயிடுறோம் இல்லையா. இந்த வேலையை தான் affirmation பார்த்துட்டு இருக்கு. கேட்கும் பொழுது மட்டும்தான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குமே தவிர, நம்ம யாரும் காலையில் கேட்ட அஃபர்மேஷனையோ இல்லை மதியமோ இல்லை நமக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ கேட்ட affirmations எல்லாம் நினச்சிட்டு ரொம்ப ஹானஸ்டாலாம் நம்ம வாழ்க்கையில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான டைம் நம்ம ஒதுக்குறது கிடையாது. ஸோ நிஜமான அஃபர்மேஷன்ஸ்ங்கிறது அது கிடையாது. உண்மையாகவே உங்ககிட்ட இருந்து ஒரு புலம்பல் வருது இல்லையா, உள்ளேருந்து ஒரு புலம்பலாக இருக்கலாம், இல்லை யாரையாவது நீங்கள் திட்டலாம், இல்லை வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் ஏமாந்துட்டேன்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறது, உங்களை பற்றி ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட்டே இல்லாமல் நீங்களே உங்களை ஜட்ஜ் பண்ணிக்கிறது, இதெல்லாம் தான் நிஜமான affirmations. இது உங்களோட மனசுக்குள்ளே எப்போல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கோ அப்போ வரைக்கும் நீங்கள் இந்த affirmation கேட்குறனால எந்த யூஸுமே கிடையாது. உங்கள் லைஃபுக்கு எந்த விதத்துலையும் அது நல்லது பண்ண போகிறதே கிடையாது.
ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறது? அப்போ affirmations நான் கேட்கணும்னா நீங்கள் கேட்டுட்டு இருக்கிற அஃபர்மேஷன்ஸை கேட்டுகிட்டே இருங்க. ஆனால் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு தாட் அன்வான்டாக வரும். இப்போ வந்து எப்படி சொல்கிறது, ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கோம்னா நீங்கள் கவனிக்கணுங்க. அதை கவனிச்சா மட்டும் தான் தெரியும். எவ்வளோ பேர் கவனிக்கிறீங்கன்னு தெரியல. இப்போ எதுக்கு நம்ம இந்த நெகட்டிவ் தாட்டை யோசிச்சுட்டு இருக்கோம்? சரி ஓகே, அவன் பணம் தரணும், அது ஏன் இப்போ எனக்கு ஞாபகம் வருது, அதை பார்த்துக்கலாம் விடு, அதுக்கு உண்டான டைம் இருக்குல்ல, அப்போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு ஒரு ஒரு தாட்ஸையாக நீங்கள் வந்து விலக்கி விலக்கி வைக்கணும். அதை நீங்கள் கட் பண்ண முடியலைனாலும் அப்போதைக்கு நீங்கள் தள்ளி வைக்கணும். ஸோ அப்படி நீங்கள் தள்ளி வைக்க வைக்க மட்டும்தான் அந்த பேட் affirmations இதுதான், அந்த ட்ரூ அஃபர்மேஷன்ஸுங்கிறதும் இதுதான். நமக்கு மேனிஃபெஸ்ட் ஆகுது ஆகலை, இங்கே குட்டு பேடுங்கிறதெல்லாம் தாண்டி நிஜமான affirmations என்னன்னா, உங்கள் மனசுக்குள்ளேருந்து நீங்களாக கிரியேட் பண்ணி ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, அது மனசார நம்பி நீங்கள் புலம்புறீங்க, மனசார நம்பி நீங்கள் திட்டுறீங்க. அப்போது சொல்லவே வேண்டாம், யூனிவர்ஸுக்கு வந்து எமோஷனோட எது வெளியே வருதோ அதைத்தான் அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நமக்கு அதுதான் நடக்கும். திடீர்னு நான் சும்மா காலையில் ஒரு ஒரு மணி நேரமோ இல்லை கால் மணி நேரம் அரை மணி நேரம் ஒரு ரெண்டு வீடியோவை ரிப்பீட்டடாக கேட்டுட்டேங்கிறதுக்காக உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா யூனிவர்ஸ் அவ்வளோ முட்டாள் கிடையாது. ஏன்னா நம்ம அதுக்கு அப்புறம் அந்த ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் என்னென்ன மனநிலையில் இருக்கிறீங்கன்னு அவங்க கணக்கு எடுத்துகிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அந்த அஃபர்மேஷனுங்கிறது இதுதான். இப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணும்னா உங்களை தான் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணும். உங்களுக்கு வர்ற தாட்ஸ் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்களே உங்களை கவனிக்கணும். உள்ளே நீங்கள் ஒரு ஆளை வேலைக்கு போடணும், கூர்க்கா மாதிரி உங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். போகிற இடம் வர்ற இடம் எல்லாம் உங்கள் மைண்ட் எங்கே போகுது, எங்கே வருது, என்ன பேசுது எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஒரு கிளியர் பேட்டர்னாக, ஓகே நமக்கு வந்து இவ்வளோ நெகட்டிவ் இருந்திருக்கு, ஒரு டைம் பீயிங்கில் நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாற்றிக்கலாம். கிராஜுவலாக நீங்கள் மாற்றிக்கிட்டே வர வர என்ன ஆகுதுன்னா, நிஜமான affirmations நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, பாசிட்டிவான யூடியூப்ல கேட்குறீங்களே, அது நமக்கு ஒரு ஆத்மார்த்தமான உண்மையை கொடுக்கும். இன்னொரு டிப் என்னன்னா, யாராவது affirmation கேட்கணும்னு ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் செல்ஃப் லவ்க்கான affirmation கேளுங்க. அதுக்கப்புறம் நம்மளோட கோலு மேனிஃபெஸ்டேஷன்லாம் அப்புறம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து செல்ஃப் லவ், அப்புறம் செல்ஃப் கான்ஃபிடென்ட், இதை கேளுங்க. அதாவது செல்ஃப் கான்ஃபிடென்ட்டை விட நான் செல்ஃப் லவ் கேட்டிங்கன்னா இன்னும் ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதை கேளுங்க. உள்ள அதுக்கு உண்டான ஒரு வேலைகளையும் நீங்கள் பாருங்கள். உங்களோட மனசையுமே வந்துட்டு நீங்கள் ரொம்ப கவனமாக இதை பண்ணும்பொழுது மட்டும்தான் அஃபர்மேஷனுங்கிறது உங்கள் லைஃப்பில் ஒரு கொஞ்சம் சேஞ்ச் ஏற்படுத்தும். அவ்வளோதான். இது அஃபர்மேஷனாலே லைஃப் புரட்டி போடுறதெல்லாம் நடக்காது. அஃபர்மேஷன் நீங்கள் நினச்சா அதை பாசிட்டிவ் சேஞ்சை இப்படி நடத்தும் மாற்றி. எப்போனா நீங்கள் உங்களை கவனித்து உங்களோட அந்த ட்ரூ அஃபர்மேஷனை மாற்றி அதை பாசிட்டிவாக கொண்டு வந்தால் மட்டும்தான் நடக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.